ஒன்றிய அரசு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்து பூதாகரமான சூழலை உருவாக்கிவிட்டது. ஓமலூரில் தொழுகை நேரத்தில் கருப்பு நிற பட்டை அணிந்து வந்து இஸ்லாமியர்கள் கண்டனம். மக்களவையில் வக்பு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் பல்வேறு அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ள மொஹல்லா மஸ்ஜித் மற்றும் சந்தைப்பேட்டையில் உள்ள ஜாமியா பள்ளிவாசலில் மதியம் தொழுகைக்கு வந்த இஸ்லாமியர்கள் கருப்பு நிற பட்டை அணிந்து வந்து புதிய வக்பு திருத்த சட்டத்திற்கு கண்டனம் தெரிவித்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஜும்ஆவுடைய தொழுகையை முடித்துவிட்டு இறை இல்லத்தின் முன்னால் நிற்கக்கூடிய நாங்கள் எங்களுக்காக வேண்டி எங்களுடைய எங்களுக்காக வேண்டி எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த வக்ஃபு சொத்தில் கட்டப்பட்ட இறை இல்லத்தில் தான் இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் பேக்கில் நில்லுங்க.
எங்களுக்காக வேண்டி எங்களுடைய முன்னோர்கள் ஏராளமான வக்ஃபுகளை எப்படி முறைப்படியான முறையில் வழங்க வேண்டுமோ அதை வழங்கி இருக்கிறார்கள். அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட அந்த வக்ஃபு சட்டத்தினுடைய முன் வரைவுகள் எங்களுக்கு திருப்திகரமாகவே இருந்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றத்தை எங்களுடைய இஸ்லாமிய சமூக மக்கள் ஒருபோதும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சிறு திருத்தங்களே எங்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கு போதுமானதாகவே இருக்கிறது. ஆனால் எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்காக வேண்டித்தான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்ற பெயரில் அதில் திருத்தம் என்று இல்லாமல் நிறைய சேர்த்தல்கள், கழித்தல்கள், நிறைய விஷயங்களை உள்ளீடுகளாக கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு பூதாகரமான சூழலை இன்றைய ஒன்றிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதை ஒருபோதும் நாங்கள் ஏற்கவில்லை. அதிலே எங்களுடைய முழுமையான கண்டனத்தை தெரிவிக்கும் முகமாகத்தான் இப்போது நாங்கள் கருப்பு பட்டையை அணிந்து இங்கே உங்களின் முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு எப்படிப்பட்ட முன்னேற்பாடுகளை எங்களுடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்களோ அதன் வழியே எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் பாய பயன்படுத்தி பாதுகாக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். எனவே இப்போது கொண்டு வரப்படக்கூடிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை முழுக்க முழுக்க நாங்கள் ஏற்கவில்லை. அதிலே எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் முழுமையாக பதிவு செய்கிறோம். எங்களுடைய தமிழக அரசாங்கம் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு அவர்கள் தொடுக்கக்கூடிய வழக்கை நாங்கள் வரவேற்கிறோம். அந்த வழக்கின் மூலமாய் இப்போ கொண்டு வரப்படக்கூடிய சட்ட திருத்த மசோதா அதை கைவிடப்படுவதற்கு எல்லாம் வர இறைவனிடத்திலும் நாங்கள் இருகரமேந்தி பிரார்த்தனை செய்கிறோம். வல்ல இறைவன் எல்லோருக்கும் நற்சிந்தனைகளையும் எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு எந்த விதமான இடைஞ்சல்களையும் ஏற்படுத்தாத ஒரு மிகச்சிறந்த தலைமை ஒன்றிய அரசாங்கத்தை வல்ல இறைவன் தந்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
அது.